சரி, ஓகே ஓகே டன். ஆ ஆ சரி. மம்மு சாப்பிட்றீங்களா? ஆ மம்மு ஆ சாப்பிடு. மம்மு கண்டா ஓடக்கூடாது, சாப்பிடணும். ரெண்டு வாரம் சாப்பிடுங்க, நான் ஓம் பண்ணி தரேன். இருக்க கொழுப்பு. ஆ ஆ சரி, ஓகே. குட்டிமா எங்க? குட்டிமா எங்கம்மா? ம் ஓ வாங்க, தண்ணிக்கிட்ட வாங்க, தண்ணிக்கிட்ட வாங்க. அடேங்கப்பா, எனக்கு முன்னாடி வாங்க. ஆ வாங்க வாங்க. ஆ வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேம்மா. நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா குட்டிமா வந்திருக்கா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கம்மா. சாப்பிடுங்க. யாரும் எங்களை பயப்பட வேணாம், சாப்பிடுங்க. நீங்கள் எப்படி பழகுவீங்க? ஆ வெரி குட், சமத்து. அம்மா அழகாக ஊட்டி விட்டாங்களா குழந்தைக்கு?